பாரிஸ் புறநகர் பகுதியான வால்டுவாஸில் முக்கிய பிரச்சினையாக நீண்ட காலமாக இருந்து வந்த தரமற்ற வீடுகள் மற்றும் சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பான பிரச்சினைக்கு நகராட்சி கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. வீட்டு சந்தையின் வளர்ச்சி, ரியல் எஸ்டேட் அழுத்தங்கள் மற்றும் கட்டுப்பாடற்ற நிலத்தின் மத்தியில் குறைந்த தரமான வசிப்பிடங்களை அதிக வாடகைக்கு வழங்கும் வீட்டு உரிமையாளர்கள் மீது கண்காணிப்பு தீவிரமடைந்துள்ளது. வாடகைக்கு முன் அனுமதி போன்ற சட்டங்களை முன்னிறுத்தி நகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசார் பல இடங்களில் திடீர் சோதனையை மேற்கொண்டனர். கடந்த 8ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் சார்சல் துணை மேயர் தலைமையில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. 2 அடுக்குமாடி குடியிருப்புகள் நடத்திய திடீர் சோதனையில் அதிகப்படியான குடியிருப்பாளர்கள், ஆபத்தான மின் அமைப்புகள் மற்றும் பாதுகாப்பற்ற வசிப்பிடங்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. ஒரே அறையில் பல அடுக்குமாடி படுக்கைகள், பாதுகாப்பு தரம் பூர்த்தி செய்யாத பழைய நீர் ஹீட்டர்கள் மற்றும் சுகாதாரமற்ற சமையலறைகள் ஆகியவை அதிகாரிகளால் கண்டறியப்பட்டன. மேலும் மின் கோளாறு, பூச்சிகளின் பாதிப்பு மற்றும் 3 சட்டவிரோத குடியேறிகள் உள்ளடங்கியதை வால்டுவாஸ் மாவட்ட நிர்வாகம் உறுதிப்படுத்தியது. இதையடுத்து வசிப்பிடங்களை நிர்வாக ரீதியாக மூடுவதற்கும் சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கும் சட்ட நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. வால்டுவாஸ் மாவட்ட நிர்வாக தலைவர் இந்த நடவடிக்கைகள் நகராட்சிகளின் முழு ஆதரவுடன் மாகாண அளவில் தொடர்ந்து நடைபெறும் என தெரிவித்தார். முந்தைய ஆண்டுகளில் இந்த பிரச்சினை உயிரிழப்பிற்கே காரணமாக அமைந்திருந்ததாக அவர் சுட்டிக்காட்டினார்.